அட்லாஸ்ட் இந்த டோர்னமெண்ட்டோட grand finale finale time Vadaseripatti versus AMMACHATRAM. இந்த கிராண்ட் ஃபினாலேவை தொடங்கி வைக்க நிறைய சீஃப் கெஸ்ட் வந்திருக்காங்க. ஸோ ரெண்டு டீம் பிளேயர்ஸுக்குமே கையை கொடுத்து இந்த மேட்சை தொடங்கி வைப்பாங்க.
வீரர்களையும் மனதார பாராட்டி வண வணங்கி மகிழ்கின்றேன். நீங்கள் அனைவரும் இந்த போட்டியில் சிறந்த முறையில் விளையாடி நல்ல விதமாக பரிசுகளை தட்டி செல்லுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வெற்றி பெற எனது மனமார வாழ்த்துக்களை தெரிவித்துக்
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாமே விளையாட்டில் வந்து வெற்றின்னு தான் ரெண்டு பேருமே நினச்சி ஃபஸ்ட்டு ப்ரைஸு எது வாங்கினாலும் ஈக்குவல் தான் இல்லையா? அந்த மனப்பான்மையில் விளையாண்டு அனைவருமே அந்த மன உணர்வோடு நடைபெறுமாறு.
இந்த மேட்சும் பத்து ஓவர் கண்டிப்பாக பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னே டே அண்டு இந்த மேட்சஸ் டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே மச் டிசர்வ்டு வின். நிறைய மேட்ச் நல்லா ஜெயிச்சிருக்காங்க வடசேரிப்பட்டி. அதே மாதிரி ரீசெண்ட் டைமில் நிறைய டோர்னமெண்ட்டில் ப்ரைஸை செக்யூர் பண்ணி சாம்பியன் ஆகியிருக்காங்க அம்மா சத்திரம்.
டோர்னமெண்ட்ஸ் ஃபைனல்ல நிறைய பொதுமக்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
கிராண்ட் ஃபினாலேயோட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எல்லா மேட்ச் போலவே பழனி ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் ரெங்கராஜ், நான் ஸ்ட்ரைக்கில் கார்த்தி.
கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு பொழுதுபோக்கா இருக்கும் இந்த ஒரு மேட்சை பார்க்கலாம்.
ஸோ ஹோம் கிரவுண்டில் விளாட போகிறாங்க அம்மா சத்திரம்.
யாருக்கு கோப்பை? கொட்ட போது பணமழை கொட்ட போ.
என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். First over first one first பாலை விட்டு தட்டிருக்காரு.
First over Palani அற்புதமாக விழா மேடையை நோக்கி நான்கு அடித்து தான் ஒரு விழா கமிட்டியாளர் என்பதை நிரூபித்துக்
அங்கே கண்டிப்பாக கமிட்டி கொட்டைக்கே போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க அம்மா சத்திரம். பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு. செகண்ட் ஒன் அக்கைன் டைமிங் கொடுத்தாரு. பேக் டு பேக் போன பால் மாதிரியே இந்த பால்லையும் ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு.
அடடடடடடடா பேக் டு பேக் அண்ட் இந்த வாட்டி ஸ்கொயர் ரீஜியன்ல ஒரு பவுண்டரி, அடுத்தடுத்து இரண்டு பவுண்டரிகள்.
முதல் ரெண்டு பால்ல ரெண்டு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு ரெங்கராஜ். ஸ்ட்ரைட்டாகவே பவுலர் மேலே ப்ரெஷர் போடுறாரு அப்படின்னு சொல்லலாம். முதல் ரெண்டு பால்ல ரெண்டு பவுண்டரி.
ஆ தொடர்ந்து
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை செப்பான டிஃபென்ஸ் போயிருக்காரு.
வெல் டிஃபன் டாட் பால்.
அங்கே ரகு பாலை கலெக்ட் பண்ணால் ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பழனி.
அடுத்த
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை again extra கவரில் ஒரு பவுண்டரி.
Great shot, great shot. அடே அப்பா,
மூணு பவுண்டரியை ஒரே ரிலீஜனில் அடித்து மூணு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு ரெங்கராஜ்.
ஆல்ரவுண்டர் பழனியை பத்தி நம்ம பாராட்டணும். ஆஃப் ஸ்டம்ப்ல அடிக்கக்கூடிய நபர்.
ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட last one back to back ரெண்டு ஒயிடு போயிருக்கு. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு.
Well defend.
முதல் ஓவருக்கு பதினாலு run அடிச்சிருக்காங்க Ammachatram.
Last one dot ball to end is over. முதல் ஓவருக்கு நேராக
ரெண்டாவது ஓவர் போட பார்த்தி ஸ்ட்ரைக்கில் Karthi. First one Parthi to Karthi. First பாலே மட்டைக்கு அடிச்சிருக்காரு.
அடே சிக்குமா சிக்குமா எத்தனை ஓட்டங்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அங்கே கேட்சா பவுண்டரியான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ண முடியல, கேட்சை பிடிக்கல. பின்னாடியே மணி வந்தார். ரெண்டு ரன் ஓடிடுவாங்க கண்டிப்பாக. இந்த பால் ரெண்டு ரன். போன பால் ஒரு ஒயிட். செகண்ட் ஒன் ரீபால். இந்த முறை மட்டைக்கே அடிச்சிருக்காரு.
அடே அப்பா,
கண்டிப்பாக பவுண்டரி போகும். கார்த்தி பேட்ல இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் பவுண்டரி.
போயிருச்சியா பந்து பொக்கானி வயல். அடே
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை உடம்புல பட்டிருக்கு. டாட் பால்.
நல்ல ஒரு கம்பேக்கான ஒரு
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை விட்டு தட்டிருக்காரு. அங்கே ரகு கையில் பட்டு போச்சு.
கேட்சுக்கான ஒரு வாய்ப்பு. நான்காகும்.
பவுண்டரி சான்ஸான்னு பார்த்தா எஸ் பவுண்ட்ரி போயிடுச்சு.
அடே அப்பா, நான்கு எடுத்திருந்தா பெட்டரா இருந்திருக்கும்.
ஸோ நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேனுக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
பட் இங்க ஒரு பவுண்டரி, ஒரு பவுண்டரி ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா பத்திக்குங்க மாதிரி.
கேட்சை பிடிச்சி போட்டிருக்கணும். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பிகைண்ட் தசம் பாட பார்த்தாரு. குயிக்கரான டெலிவரி பார்த்தி கையிலிருந்து டாட் பால்.
பேக் ஃபுட் போனாரு, அகைன் பேக் ஃபுட் போனாரு.
ரெண்டாவது ஓவரோட last one more step out பண்ணி போய் ஏந்தி விட்டுருக்காரு.
Yes, side to side.
ஒரு லாப்டர் Shot clear பண்ணிருக்கு.
அப்பா, it's a huge sixer.
ரெண்டு பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன் இந்த முறை ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு.
Six to end is over.
ரெண்டு பவர் பிளே ஓவருமே எக்ஸ்பென்ஸாக எடுத்துட்டு போயிட்டாங்க.
இரண்டு
ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று. மூணாவது ஓவர் போட சத்யா ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. தெளிவான மீட் இல்லை, கேப்பில் போயிருக்கு.
சத்யாவுடைய ஃபர்ஸ்ட் ஒன்
ஒன்றா ரெண்டான்னு பார்க்கலாம். அங்கே ஃபீல்டர் மணி சரியான ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு.
ஒரு சிங்கிளோட ஸ்டார்ட் பண்றாங்க.
ஒரு ரன்.
இந்த ஒரு ஓவர்ல பன்னிரெண்டு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் உடம்புல தான் பட்டிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அகைன் ஒரு யார்க்கர் தான், டாட் பால். இது
நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி மறுக்கி போனார். கேட்சா எஜ்ஜு ஏதோ சவுண்டு கேட்டுச்சு.
பவுலர்ஸ் பயப்படக்கூடிய யார்க்கர்ஸ்
அம்பேர் செக் பண்ணி சொல்லுவாங்க. விக்கெட் கொடுத்துருக்காரு. ஸோ நல்ல கீப்பிங் அப்துல் என்ன சூப்பரான ஒரு கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட் விக்கெட் கொடுத்திருக்காங்க. Wicket number one is gone.
பதினெட்டு ரன்னை பதிவு பண்ணி ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்த கார்த்தி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
முதல் பிரேக் த்ரூ சத்யா. மூன்றாவது ஓவர்ல ஒரு மூவ் கொண்டு வந்தாங்க.
ஸோ எக்ஸலண்டான கீப்பிங் அப்துல் நின்று சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு மாறி.
நான்கு ஒரு விக்கெட்.
சத்யாவோட ஃபிஃப்த் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக தர்மா ஸ்ட்ரைக்கில். இந்த முறை டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சத்யாவோட ஃபிஃப்த் ஒன் is dot ball.
விட்டு தட்ட பார்த்தாரு, போட்டு கொடுத்துருக்காரு.
ஒரு ரன்களுக்கு பந்துகளை வீசி ஒரு விக்கெட்டை காலி பண்ணி கொடுத்து மூன்றாவது ஓவர் ஒரு மூவ் கொண்டு வந்தாங்க.
எக்ஸலண்டான ஒரு ஓவர். ஒரு ரன்னுக்கு இந்த ஓவருக்கு முக்கியமான ஒரு விக்கெட்டை பிடிச்சி போட்டிருக்காரு சத்யா.
எல்லா ஓவரையுமா
மூணு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு. நாலாவது ஓவர் போட ஆனந்த். ஃபர்ஸ்ட் பாலே தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
எஸ்
அங்கே பாலும் இருக்காரு, அவரை தாண்டி போயிடுச்சு ஆறு. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறை கொண்டு வந்திருக்காரு.
அம்மா சத்திர கைத்தட்டல் மலையில் நனைகின்றார் ரெங்கா கேடி பில்லா.
ஸ்ட்ரைட்டாகவே பவுலர் மேலே ப்ரெஷர் போட்டாரு ரெங்கா அப்படின்னு தான் சொல்லணும். தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
எஸ், கேட்சுக்கான காலம்
கவர்ஸில் கேட்சுக்கான சான்ஸ். அங்கே சத்யா விரட்டி போனார்.
மரம் இலையில் பட்டதனால் ஆறு.
அந்த மரத்தில் பட்ட காரணத்தினால அது ஆறு சொல்லியிருக்காங்க.
பேக் டு பேக் எக்ஸலண்டான சிக்ஸஸ்.
ஸோ ரெடியாக பாலுக்கு போனார். பட் மேலே இருக்க மரத்தில் பட்டுருச்சு. ஸோ அதன் காரணமாக சிக்ஸ் சொல்லியிருக்காங்க.
நடராஜ் அவர்கள்
ஃபோர்த் ஒன் இந்த முறை பேட்டில் நிச்சு இருந்துச்சு. நல்ல ஸ்டாப், எக்ஸலண்டான ஸ்டாப். ஒரு யங்ஸ்டர் நவீன் நல்ல டெக்கன் கண்டிப்பாக ஒரு நாலு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஒன்லி கேச்சஸ், பட் நல்ல ஃபீல்டிங், குட் ஃபீல்டிங். அந்த ஒரு சிறுவருக்கு வாழ்த்துக்கள்.
அவளோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை ஒரு ஃப்ளிக்கு மாதிரி ஆனாரு.
எஸ், கேப்ல போகுது, பவுண்டரிக்கான வாய்ப்பு.
கண்டிப்பாக கிளியர் பண்ண ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு.
தம்பி தங்க கம்பி அதை எடுத்து போட்டிருக்கோம்.
ஒரு டாட்டுக்கு அப்புறம் ஒரு பவுண்டரிஸ் கண்டிப்பாக மாற்றிடுறாரு இந்த ஓவரில்.
ஒரு பவுண்டரி ஸ்கொயர் லெக் அந்த
நாலாவது ஓவரோட லாஸ்ட் ஒன். இது வரைக்கும் பதினாறு ரன் வந்திருக்கு இந்த ஓவரில். இந்த முறை எஜ்ஜு இருந்துச்சு. நல்ல டேக்கன் நவீன்.
கேட்சுக்கான கால், wicket, the biggest wicket.
போன முறை பவுண்டரியை சேவ் பண்ணி கொடுத்தாரு. இந்த Batsman அர்த்தோட சேவ் பண்ணி முடிச்சு கொடுத்துருக்காரு.
Wide வீசி அந்த ஒரு ஸ்லிப்ல முதல் பந்து
நாலு ஓவருக்கு நாற்பத்தி எட்டு. சத்யாவை முன்னாடியே கொண்டு வந்திருக்காங்க. அவரோட ஸ்பெல் கம்ப்ளீட் ஆகும். இதோட ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ். நல்ல ஸ்டாப். பாரதி குயிக்க போய் குறுக்க போய் ஸ்டாப் பண்ணாரு.
பால் அந்த ஒரு லென்த்ல பவுன்ஸ் ஆனதை பார்த்தோம்.
டாட் பால் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் இந்த முறை ஒரு குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
டாட் பால் அகைன்.
முதல் ரெண்டு பால்ல ரெண்டு டாட் பால்.
அடுத்தடுத்து
பாலோட ஃபோர்த் ஒன் இது வரைக்கும் எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம போட்டிருக்காரு. இந்த முறை கேட்சுக்கான சான்ஸர் பார்த்தா பாரதி லிமிட் கேட்டு தெளிவான கேட்சையும் பிடிச்சிருக்காரு.
கேட்சுக்கான கால் is a பிரில்லியன்டான wicket. Number three is gone.
முதல் நாலு பால்ல எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம ஒரு விக்கெட்டை போட்டிருக்காரு.
மூணாவது விக்கெட் இழக்கிறாங்க.
மொத்தமாக நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கோபி உடச்சு போட்ட பால தெளிவாக பிகைண்ட் ஸ்டம்பில் ஆட்டாரு.
New batsman Gopi back.
அங்கே பவுண்டரிக்கான சான்ஸர் பார்த்தா பால் விரட்டி வந்துருக்காரு.
Young batsman four விக்கெட்டுக்கு இறங்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கிறோம்.
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ரெண்டு ரன் வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ரெண்டு ரன்னை கொண்டு வந்திருக்காரு பால் கோபி.
குயிக்கான ஒரு டபுள் எடுத்துட்டு வராரு.
சத்யாவோட last one more up to yorker சூப்பராக போட்டிருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்காங்க.
எக்ஸலண்டான ஒரு பேட்டிங் எபிலிட்டி கோபிட்ல இருந்து ஒரு single to end is over.
அங்கே ஃபீல்டர் மணி சரியான பாஸ்டாக வெட்டி வந்துருக்காரு. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. Excellent over. ரெண்டு ஓவரை நாலு ரன்னுக்கு ரெண்டு விக்கெட் எடுத்து போட்டு கொடுத்துருக்காரு சத்யா.
இதுவரையும் ரெண்டு ஓவர்கள் பதிவு செய்தார் சத்யா. நாலு ரன்கள், மூன்று விக்கெட்.
சூப்பரான ஒரு ஓவர் அப்படின்னு தான் சொல்லணும்.
இந்த பிரில்லியண்டான போகணும்.
அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்று. ஆறாவது ஓவர் போட பழனி ஃபர்ஸ்ட் பாலே அப் டு ஏக்கரா வந்தார். அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் பால் சரியான பாஸ்டாக போகுது.
அந்த வெப்சைட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஆனந்த் பாலுக்கு போயிடுறாருன்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டார்.
கவர் டிரைவ், இந்த கவர் டிரைவ்ல எக்ஸலண்டான ஒரு ஃபீல்டிங் எஃபோர்ட் உடைய
நல்லா ஸ்டாப். ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி. அங்கே கீப்பர் மிஸ் பண்ணியிருந்தாலும் ரன் ஓட மாட்டாங்க. பாலை ஸ்டாப் பண்ணி போட்டார். Dot ball. Next one இந்த மாதிரி ஒரு லேட் கட் சூப்பராக பண்ணியிருக்காரு.
அந்த அளவுக்கு பின்னாலே அவைவா நல்ல ஒரு கட் ஷாட்டுங்க, கிரேட் கட் ஷாட்டுங்க.
அங்கே பவுண்ட்ரிக்கான சான்ஸான்னு பார்த்தா எஸ் பவுண்ட்ரி போயிடுச்சு.
எத்தனை ரன்கள் கிடைக்கும் அப்படி பார்க்கும் பொழுது boundary to end is over.
நாராயணன் பேட்ல இருந்து ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு. ஆறு ஓவருக்கு அறுபது ரன் அடிச்சிருக்காங்க. ஏழாவது ஓவர் பட பார்த்தி ஃபர்ஸ்ட் பாலே உடச்சு போட்டார். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
Dot ball.
Second one ஒரு ஸ்லோயர் தெளிவாக சூப்பராக ஆனார்.
One forty எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஒரு இன்சைட் அவுட் கண்டிப்பாக பவுண்ட்ரி போகும்.
ஒரு நல்ல டிரைவ். ஸோ டிரைவுக்கு அழகான இந்த ஒரு டிரைவுக்கே ஒரு பவுண்டரியா கொடுக்கலாம் போல இருக்கு.
தெளிவாக ஆனார் கோபி. ஒரு யங்ஸ்டர் கடைசி வரைக்கும் பாலை வச்சு பண்ணி கிளாசிக்காக ஆனார்.
எஸ், பவுண்டரி ரீச் ஆயிருக்கு.
நல்லா இருந்துச்சு பார்க்கவே. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை பேட்டில் பட்டு வந்துச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
ஒரு இன்சைட்
இரண்டாவது டாட் பால் பார்த்தி கையில் இருந்து.
கீப்பர் க்ளோஸ்
அவரோட லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை டிரைவுக்கு போயிருக்காரு. அங்கே ரகு நல்லா ஸ்டாப்.
ஏன் ஒரு டிரைவ் ஃபீல்டரை வச்சிருக்காங்க பிளேஸ்மெண்ட்ல.
டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
வெறும் ஐந்து ரன்களுக்கு இந்த ஒரு செவன்த் ஓவர்ல பிரில்லியண்டா ஒரு பவுலிங்க எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு.
நாலு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இந்த ஓவரில். ஒரு பவுண்டரியை விட்டு கொடுத்திருந்தாலும் அஞ்சு ரன்னுக்கு போட்டிருக்காரு பார்த்தி.
மலையினுடைய மலை உச்சியில்
அடுத்த ஓவர் போட பாலு ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு.
அடே அப்பா, நேர்த்தியான அடி.
அங்கே ஃபீல்டர் பழனி நல்லா ஸ்டாப். ஒரு ரன் ஒரு ரன்னோட இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
நான்காகுமா? இல்லை, ஒரு சிங்கிளோட இங்க ஒரு எயிட் ஓவர் ஸ்டார்ட் பண்றாங்க.
ஏழு ஓவருக்கு அறுபத்தி அஞ்சு இருந்துச்சு. இந்த ஒரு ரன்னோட அறுபத்தி ஆறு. அவளோட செகண்ட் ஒன் இந்த முறை விலகி போய் சூப்பராக அடிச்சிருக்காரு.
எஸ், அடே அப்பா, கேட்டிருந்தோம்.
எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு ஆறு. ஸோ இந்த டோர்னமெண்ட்ல ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் எக்ஸ்ட்ரா கவரில் அடிக்கப்படுற மிகப்பெரிய டிஸ்டன்ஸ் நாராயணன் பேட்ல இருந்து வந்திருக்கு.
தேசிய நெடுஞ்சாலையில விழுகுதுப்பா பந்து. நானாவோட இன்னிங்ஸ் செவன்டி டூ. பிரில்லியண்டான ஒரு sixes.
எக்ஸலண்டான ஒரு short placement. Next one again extra கவரில் அடிக்க போனாரு. அங்கே வைரம் கையில் போயிருக்கான்னு பார்த்தா கையிலே போணுச்சு, மிஸ் பண்ணியிருக்காரு.
Oh my God, நானாக்கு ஒரு சான்சஸ்ங்க.
போன பால் ஆறு அடித்த பேட்ஸ்மேனுக்கு லைஃப்பை கொடுத்து அங்கே ரன் அவுட்டுக்கான ட்ரையில் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் வர்றாங்க.
அசால்ட்டான ஒரு அட்டாக். ஓ, என்ன நடக்குது ஏது நடக்குன்னு தெரியல.
பவுண்டரிக்கான சான்ஸா பின்னாடி மணி வந்தார்.
ஓ my God, தொடர்ச்சியான ஒரு மிஸ்டேக்ஸ பார்க்கிறோம்.
ஸோ ஸ்டாப் பண்ணிட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
இயேசு என்றென்றும் உங்களோடு இருப்பாராக.
ரெண்டு ரன் ஓட்டாங்க. பாலோட ஃபோர்த் ஒன் நம்ம ரைட் டிஃபென்ஸ் மைண்ட் சைடு போயிருக்காரு.
பேக் ஃபுட்ல போயிட்டு ஒரு டிஃபென்ஸ் ரன் அவுட் சான்சஸ்.
குயிக்கராக ஒரு ரனுக்கான ட்ரை ஓடிடுறாங்களான்னு பார்த்தா டேரக்ட் ஹிட் அடிச்சிருக்காரு. அம்பேர் விக்கெட் சொல்லியிருக்காங்க.
விக்கெட் கொடுத்திருக்காரு கோபியோட விக்கெட்.
ஸோ கோபி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
எட்டாவது ஓவர்ல கான் ஆகுது. Wicket number
Last one more இந்த முறை அடிச்சிருக்காரு.
ஆளை தூக்குது என்று அப்படின்ட்டு.
அங்கே வாசு
எஸ், அது மாதிரிதான் இங்க வந்தாவே காத்து தான் நம்ம ஊர்ல.
நல்ல ஸ்டாப்புன்னு சொல்லும் போது மிஸ் பண்ணியிருக்காரு துண்டிராஜன்.
ஓ my God, என்ன நடக்குன்னு தெரியல. மிஸ்டேக்ஸ் தொடர்ச்சியா பாக்குறோம்.
இங்கே ரெண்டு ரன் ஓட்டாங்க.
ஒரு
எட்டு ஓவருக்கு எழுபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. ஒன்பதாவது ஓவர் போட Anand first பாலே அங்கே catch ஆனு பார்த்தா எஸ் நல்ல take on Mani.
ladies and gentlemen, Nana is in the crease. Wicket.
First பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணுறாரு ஆனந்த்.
Six லைன்ல ஃபீல்டர்ஸ். நானா கடைசி பதினோரு பந்துகள் இருக்கு.
இது வரைக்கும் நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன் எக்ஸ்ட்ரா கவரில் சிக்ஸை பதிவு பண்ண பேட்ஸ்மேன் நாராயணன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
பார்க்கலாம் நியூ பேட்ஸ்மேன் யாரை இறக்கின்றார்கள் அப்படி.
நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் சுரேஷ் எக்ஸ்ட்ரா கவரில் அங்கே ஆறா கேட்ச்னு பார்த்தா நல்ல taken Parthi.
எஸ், நல்ல ஷாட், கிரேட் ஷாட்டுங்க. பட் இங்க ஃபீல்டர் கையில லேண்டா இருக்கு. Wicket.
Back to back ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு ஆனந்த்.
அடுத்தடுத்து விக்கெட்ஸ்.
பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஹார்ட்டி விக்கெட்டுக்கான chance இருக்குது, எடுக்கிறாரான்னு பார்க்கலாம்.
Hat-trick ball,
Anand third one
hat-trick ball இங்க டாட் பால் அங்க மாறுது.
dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அகை நல்லா கீப்பிங் நல்லா Keeping பண்ணுறாரு மாறி அப் டு நின்று.
அகைன் ஒரு dot ball.
back to back ரெண்டு விக்கெட்டுக்கு அப்புறம் பேக் டு பேக் ரெண்டு டாட் பால்.
I think அந்த ஆனந்த பேக்கப் பண்ணிருந்தாங்க.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஸ்ட்ரைட் to straight போயிருக்கு.
ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் பவுண்டரிக்கான சான்சஸா?
அங்கே ஃபீல்டர் பழனி இருக்காரு. நல்லா ஸ்டாப், ஒரு ரன்.
கிரேட் ஃபீல்டிங் எஃபர்ட்டுங்க.
முதல் ரன் இந்த ஓவரில் வருது. லாஸ்ட் ஒன் மோர். இப்போ ஸ்ட்ரைக்கில் வாசு. இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் செம்ம பாஸாக போகுது.
கேட்சுக்கான காலா, கேப்புக்கான வாய்ப்பா?
பவுண்ட்ரியான்னு பார்த்தா எக்ஸலண்டான ஒரு ஸ்டாப் பழனிகிட்ட இருந்து அங்கே ரன் அவுட்டாக மாத்துறாரா, அடிச்சிட்டாரு. ஸ்டம்பில் பட்டுருச்சு, விக்கெட் கொடுத்துருக்காங்க.
விக்கெட்.
மூணாவது விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க இந்த ஓவரில்.
ஒரு ரன், ஒரு விக்கெட்.
ஒம்பது ஓவருக்கு எழுபத்தி எட்டு.
ராசு கிரீஸ்ல seventy eight.
லாஸ்ட் ஓவர் போட பாலு, கடைசி ஆறு பால் போட பாலு என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். எத்தனை ரன் கொண்டு வர்றாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பால் உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதை துரிதமாக வேலை பார்த்து விக்கெட்டாக மாற்றிட்டாரு மாறி.
Oh my God, yes, it's a wicket.
கடைசி ஏழு பால்ல நாலாவது விக்கெட்டை இழக்கிறாங்க AMMACHATRAM.
எட்டாவது விக்கெட் இழக்கிறாங்க. Last two wicket.
Next new பேட்ஸ்மேனா பாரதி. போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. இந்த முறை பேட்டை கொடுக்க கொடுக்க பார்த்தாரு. தெளிவான இடத்துல டாட் பாலை மாற்றி கொடுத்துருக்காரு.
Second one is dot.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். விக்கெட் சொல்லியிருக்காங்க. இதோட ஆல் அவுட் ஆகுறாங்களா?
Yes, இங்க விக்கெட்
நான் ஒன் விக்கெட் இருக்குன்னு நினைக்கிறேன் ரிமைனிங். ஒன்பதாவது விக்கெட்டை இழக்கிறாங்க.
விக்கெட்.
பாலோட ஃபோர்த் ஒன் நியூ பேட்ஸ்மேனா விமல் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு.
நல்ல ஸ்வீப் அட்டம் பண்ணாரு விமல்.
டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டாஸான பால் அடிச்சிருக்காரு.
ஒரு டாட் பால் தூக்கி அடிச்சிருக்காரு.
அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு எத்தனை ரன்கள் கிடைக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாமா?
மரம் ஸ்டாப் ஆயிடுச்சு. மரத்தேக்கி ரெண்டு ரன் ஓட்டாங்க.
எந்த சைடு விடணும்னே அவருக்கு தெரியல.
மூணாவது ரனுக்கான ட்ரை ரன் அவுட்டாக மாத்துறாங்களான்னு பார்த்தா த்ரோ வர்றதுக்குள்ளே விட்டார். ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு விமல்.
மொத்தமா மூன்று ரன்கள் இந்த
மூணு ரன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட last one more ball to Bharathi. இந்த மாதிரி உடம்புல பட்டிருக்கு.
பாரதி. நீ கண்ட புதுமை பெண்கள் எங்கே அப்படின்ட்டு பாரதியோட டயலாக் ஒன்று இருக்கு.
கண்டிப்பாக ஒரு ரன் ட்ரை பண்ணுவாங்க. ரெண்டாவது ரனுக்கான ட்ரையாக இருந்தால் விக்கெட் ஆயிருக்கும். ஸோ அதோட அதன் காரணமாக ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
ஒரு டாட் பால் இல்ல, ஒரு சிங்கிள் லெக் பைஸ்ல ஒரு சிங்கிள்.
இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது.
பத்து ஓவர் முடிவுல எயிட்டி த்ரீ ஃபார் நைன், எண்பத்தி மூணு ரன்கள் அடிச்சிருக்காங்க.
அகைன் அனதர் ஒன் எக்ஸலண்டான ஓவர் போட்டு கொடுத்துருக்காரு. பால் வித்தவுட் பவுண்டரிஸில் கடைசி ஓவர் டெத் ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.
எயிட்டி ஃபோர் நாலு டார்கெட்.
எண்பத்தி நாலு டார்கெட். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் பழனி. ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்டார்ட் போட்டு ஸ்டார்ட் பண்ண விமல் ஒரு டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
முதல் வந்து நல்ல ஒரு பேஸ் எங்க ஜெனரேட் பண்ணாரு.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை காலில் பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். நல்ல டேக்கன், பட் விக்கெட் கொடுக்க மாட்டாங்க.
லெக் ஸ்டம்ப் லெக் பைஸ்ல டாட் பால்.
லெக் பையில் பட்ட காரணத்தினால பேக் டு பேக் முதல் ரெண்டு பால்ல ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு விமல்.
குட் லென்த் அண்ட் இந்த வாட்டி
அவரோட தேர்ட் ஒன் இந்த முறை ஒயிட் கோட்டை உரசி போட்டார்.
தேர்ட் ஒன்
அங்கே கண்டிப்பாக கவர்ஸில் கிளியர் போனது ஆறு.
சிக்ஸர்.
நாராயணன் எப்படி ஒரு சிக்ஸை பதிவு பண்ணாரோ அதே மாதிரி வடசேரிப்பட்டி பழனி ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு.
மூன்றாவது பந்துல ஒரு ஆறை பழனி ஃபைனல்ல ரிஜிஸ்டர் பண்றாரு.
ஃபர்ஸ்ட் ரன்னை சிக்ஸில் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆறு ரன்கள் கிடைக்குது.
ஸ்லாட்டில் போட்டு பவுலர் தப்பு பண்ணிட்டாரு இந்த பாலை.
களத்தில் பழனியின்
அவரோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி அப் டு ஏக்கரா வந்தார்.
Fourth one is yorker.
அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு, தப்பு பண்ணிட்டாங்க.
The yorker, the great yorkers delivery.
so அந்த இடத்துல குத்தி சக்குன்னு பவுன்ஸ் ஆயிடுச்சு. ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
எத்தனை ரன்கள் பெற்றது?
நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் பார்த்தி. ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு விமல்.
எஸ், ஒரு ஸ்லோயர் பால ஒரு டிரைவ் போன
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். அகைன் ஒரு ஸ்லோயர் இந்த மாதிரி தெளிவாக கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு.
அகைன் ஒரு நல்ல ஷாட்டுங்க.
அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டரே வைக்கல.
பவுண்டரிக்கான வாய்ப்புகள்.
ஸோ எம்டியாக விட்டாங்க. பின்னாடி ஒரு ஃபீல்டர் இருக்கும் அப்படின்னு பார்த்தேன். அலட்சியமாக தெளிவாக ஆடி இருக்காரு ஒரு Boundary.
எஸ், it's a boundary. சைலண்டா போகக்கூடிய ஒரு பவுண்டரி.
முதல் ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட கார்த்தி ரொம்ப குனிஞ்சு நிற்கிறாரு. ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி ஆடினாரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
ரிவர்ஸ் ஸ்வீப் இருந்தது, ஒரு டாட் பால் இது.
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸான பால். அகைன் போன முறை ஒரு பவுண்டரி லாங் ஆஃபில் கொண்டு வந்தாங்க.
ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைக் ஒரு லோ ஃபுல் டாஸ், ஒரு ஸ்ட்ரைட் டிரைவ், பவுண்டரியை பெற்று தருகிறது.
அதே திசையில் இந்த பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. கடைசி ரெண்டு பவுண்டரியும் லாங் ஆஃபில் ஃபீல்டர் வைக்கல, ஏன்னு தெரில.
பவுண்டரி.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஏந்தி விட்டுருக்காரு.
பட் வழக்கமா அந்த ஒரு விஷயங்கள் இந்த வாட்டி ஒரு ஸ்ட்ரைட் டிரைவ் is a six.
லாங் ஆஃபில் மூணாவது பவுண்டரி ஆறான்னு பார்த்தா ஆறு கொடுத்துருக்காங்க. இந்த மேட்சோட ரெண்டாவது ஆறை பதிவு பண்றாரு பழனி.
கண்டிப்பா பவுலிங்ல என்ன
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மிஸ் பண்ணியிருக்காரு. பேக்கப் ஃபீல்டர் எக்ஸலண்டான ஸ்டாப், சூப்பரான ஒரு ஸ்டாப் பண்ணாரு fielder Bharathi.
கிரேட் ஃபீல்டிங், கிரேட் ஃபீல்டிங். யாருங்க அதை Bharathi Super Excellent.
Dot ball.
Muthukumar, P M S Muthukumar அவர்களுக்கு விழா committee சார்பாக வாழ்த்துக்கள்.
Next one full டாஸான பால பவுலர் கைக்கே போணுச்சு, மிஸ் பண்ணிட்டாரு. ஒரு டிசப்பாயிண்ட்.
கேட்சுக்கான
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. போன பாலை தான் கூப்பிட்டு சொன்னார் சத்யா, இந்த பிளேஸ் எம்டியாக இருக்கு ஆடு அப்படிங்கிறத.
எஸ், இங்க ஃபீல்டர் கடைசி தருணம் வரையும் தடுத்திருக்காருங்க.
அவர் சொன்ன மாதிரியே வந்த பாலுக்கு ஆட்டாரா? ஸோ சரியான ஸ்டாப்பு Gopi.
ஓ my God, என்ன மாதிரி ஃபீல்டிங் எஃபர்ட்டுங்க.
மிட் விக்கெட்டுக்கு இங்கே இந்த பக்கம் நின்னாரு, அங்கே நின்று சூப்பரான ஒரு ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
எக்ஸலண்ட். ரெண்டு ரன்னை ஸ்டாப் பண்ணிருக்காரு. ரெண்டு ரன்னோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
ரெண்டு ரன் தான் ஓடிந்தாங்க. ரெண்டு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
இரண்டு ஓவர் முடிவுல இருபத்தி நான்கு ரன்கள். விக்கெட் இழப்பின்றி twenty four for பன்னிரண்டு பந்துகளை சந்தித்து இருபத்தி நான்கு ஓட்டங்களை.
எக்ஸலண்டான ஸ்டாப். இந்த red கொடிகிட்ட இருந்துட்டு கிட்டத்தட்ட மிட் விக்கெட்டை தாண்டி லாங் ஆன் வரைக்கும் போய் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. Super stop. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி நாலு. மூணாவது ஓவர் போட ரங்கராஜ் ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்டார். அதை ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. டாட் பாலாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
எஸ், ரொம்ப லோவா ஷார்ட் லென்த்,
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
ஒரு லோ ஃபுல் டாஸ் சப்போர்ட் பண்ணி மிட்விக்கெட்ல தட்டி விட்டுருக்காரு.
கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்க்கலாம். அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காரு. கண்டிப்பாக ரெண்டு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு ரனுக்கான சான்சஸ் இருக்கிறாங்க.
நல்லா ஸ்டாப் பண்ணியிருந்தாலும் இங்கே ஓடிடுவாங்க. ஸோ ரன்னிங் பீட் இந்த விக்கெட் ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரெண்டு பேட்ஸ்மேன் இருக்கும்போது கொஞ்சம் டைமிங் கிடைச்சாலும் ஓடிடுவாங்க.
எஸ், ரெண்டு ரன்கள் இந்த ஒரு பால்ல கிடைக்குது. டூ ரன்ஸ் இந்த ஒரு பால்ல.
ரெண்டு ரன். அவரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
குட் லென்த் அந்த ஒரு பால கனெக்ட் பண்ணிருக்காரு.
அங்கே கேட்சை பிடிக்கிறான்னு பார்க்கலாம்.
கேட்சுக்கான வாய்ப்பா.
ஃபீல்டர் அந்த மரம் இருந்துச்சு, ஆனாலும் முன்னாடி தான் குத்தி போயிருக்கு.
Oh my God, chances,
so நல்லா அடிக்கிற இருக்க பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுக்குறாங்க.
boundary.
ஒரு பவுட்ரி. ஃபிஃப்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக கிளியர் பண்ணும் இந்த முறை.
இறங்கி வந்து சப்போர்ட் பண்ணி அடிச்சிருக்காரு இந்த வாட்டி.
தாண்டி போனாலும் அவர் பந்தை தா ஸ்டாப் பண்ண முடியல.
அதையும் தாண்டி புனிதமான புனிதமான சிக்ஸர்.
போன பால் லைஃப் கொடுத்தாங்க. இந்த பாலில் ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு.
ஒரு டிராப் சான்ஸுக்கு அப்புறம் ஒரு சிக்ஸர்ஸ் பார்க்கிறோமா?
ரொம்ப உடச்சி ஷார்ட் பாலாக போட்டார். பாலரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
Oh my God, yes yes yes, and it's a huge sixer.
ஒரு சவுண்டை கொடுத்துக்கிட்டே அடிச்சாரு. அதை தாண்டி போயிருக்க அவங்க டீம்மேட்ஸும் சவுண்டை கொடுக்குறாங்க. அந்த அளவு ஒரு ஆறு.
Six number two in the row.
Back to back ரெண்டு சிக்ஸ் ஒரு பவுண்டரின்னு கொண்டு வந்திருக்காரு.
Back to back sixers ஓட அந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
அந்த கேட்சை பிடிச்சிருந்தா கிட்டத்தட்ட ஒரு பதினாறு ரன் சேவ் ஆயிருக்கும்.
மூன்று ஓவர் முடிவுல நாற்பத்தி இரண்டு ரன்கள்.
ஸோ லைஃப் கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி போன மேட்ச்சில் ஒரு Life கொடுத்தா தான் மேட்சோட மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணாங்க.
விக்கெட் இழப்பின்றி forty two for no loss. Remaining உள்ள ஏழு ஓவர்கள்ல வெற்றிக்கு தேவை.
ஸோ பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன ஆகுது அப்படிங்கிறத. மூணு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் போட கார்த்தி சுற்றிக்கிட்டாது பிகைண்ட் ஸ்டம்பாக தான் ஆடுவாரா? பால் வரல அப்படிங்கிறோன்னே நேருக்கு நேர் அடிச்சிட்டாரு.
எஸ், ஒரு டிரைவ் கவர்ஸ்ல
டபுள் ரன். கார்த்தியோட செகண்ட் ஒன் இந்த முறை சேஃபாக டிஃபென்ஸ் மைண்ட் சட்டை போயிருக்காரு.
அகைன் ஒரு பேக் ஃபுட் தான்.
பேக் டு பேக் ரெண்டு பால்ல ரெண்டு சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க.
பேக் ஃபுட்ல ஒரு பேக் ஃபுட்ல ஒரு சிறந்த allrounder.
ஸோ போன பால் வாட்ச் பண்ணார். இந்த பால் ஏதாவது சுற்றிக்கிட்டு திரும்புவார் அப்படின்னு நினைக்கிறேன்.
Third one,
எஸ், அதுதான் நடந்திருக்கு. அங்கே ஸ்டம்பிளையே போட்டிருக்கு, லோ கேப்டா போட்டிருக்காரு.
reverse clean bowled, break through.
ஒரு ஆக்ரோஷத்தை பார்க்க முடியுது.
அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த ஒரு பிரேக் த்ரூ நிகழ்த்தி கொடுத்திருக்காரு கார்த்தி.
கார்த்திகிட்ட சுற்றிக்கிட்டு தான் நின்னார் ரெடியாக, பட் பாலை கனெக்ட் பண்ணல. கனெக்ட் பண்ண விடாமல் போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
மேட்ச் இங்கே எதிர்பார்ப்பு மழையில் நனைகின்றதா அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏசிசி அம்மாச்சத்திரமுடைய ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் இருப்பாங்க.
ஸோ ஃபஸ்ட்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த மேட்ச்லையும் நாற்பது ப்ளஸ் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் ஆடி கொடுத்துருக்காங்க Vadaseripatti. Much deserved match of the tournament அப்படின்னு தான் சொல்லணும்.
danger மேனுடைய பழனியுடைய விக்கெட் இங்கே காலியாகுது.
ஸோ எல்லா மேட்ச்லையுமே நாற்பதுக்கு மேலே பதிவு பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ரகு, இவர் ஒரு லீடர் ரன் ஸ்கோரில் இருக்க தான். லீக் மேட்சஸில் ரெண்டு மேட்சுமே முப்பது ப்ளஸ் ரன் அடிச்சிருந்தார்.
நல்ல ஒரு மூவா இருக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது கிடைச்ச சான்ஸ் பின்னாலே.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. பாலரோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போனார். பிகைண்ட் த ஸ்டம்பில் கண்டிப்பாக கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
எஸ், பேக்
ஆறா பவுண்ட்ரியா செக் பண்ணி சொல்லுவாங்க.
கிடைச்சிருக்கு. அம்பியரோட சிக்னலுக்காக வெயிட் பண்றோம்.
அம்பேர் ஓடிக்கிட்டு இருக்காரு.
சிக்ஸ் கொடுத்திருக்காங்க.
சாரி, ஆறு சொல்லியிருக்காங்க.
சிறந்த ஒரு நடுவர் இரண்டாவது பந்திலே ஒரு சிக்ஸர் அடிச்சிருக்காரு.
அம்பேர்ஸ் போய் செக் பண்ணி கொடுத்துட்டு ஸோ இந்த பால் ஆறு கொடுத்துருக்காங்க.
டீம் ஸ்கோர் பிப்டி எயிட். இந்த ஆட்டத்தின் சிறந்த நடுவர்
போன பால்ல ஒரு சிக்ஸ். நெக்ஸ்ட் ஒன் நம்ம சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
சிறுவர்கள், நடுவர்கள், சகோதரர்கள், ரிவர் ஃபீல்ட் பினாலேல ஒரு வாய்ப்பை மூன்று பந்துகள்ல பன்னிரண்டு ரன்களா ஸ்கோர் பண்ணிட்டாரு.
இதுவும் ஆறு. ஸோ முன்னாடியே இறக்கி கொடுத்தாங்க ரகு. ரெஸ்பான்சிபிலிட்டி கண்டினியூ அப்படின்னே சொல்லலாம். லீக் மேட்சஸ்ல இறக்கி விட்டாங்க. அந்த மேட்ச்ல ரெண்டு மேட்ச் முப்பது ரன் பதிவு பண்ணாரு. இப்போ மூணு பாலுக்கு ரெண்டு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு.
டீம் ஸ்கோர் பிப்டி சிக்ஸ், ஐம்பத்தி ஆறு ரன்கள், ஒரு விக்கெட்.
ரகு ஆர் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம்.
டிஃபரெண்டான ஒரு மூவ் எடுத்தாங்க.
நாலு ஓவருக்கு ஐம்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஓவர் போட விமல் ஃபர்ஸ்ட் பாலே தெளிவாக கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டு போயிருக்காரு. ஒன்னா ரெண்டான்னு பார்க்கலாம். ரகு உடனே ரெண்டு அப்படின்னு கால் பண்ணாரு. அந்த எண்ணில் ஃபாஸ்ட்டாக போயிடுவார். இந்த எண்ணில் விக்கெட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா பார்த்தியும் ஃபாஸ்ட்டாக வந்துட்டாரு. பின்னாடி பேக்கப் ஃபீல்டர் ரெடியாக இருந்திருக்காரு பாரதி.
குயிக்கான ஒரு Double.
ரெண்டு run.
இந்த ஒரு
Second one full toss போட்டார். அதை தெளிவாக கூட்டி விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே ஃபீல்டர் கோபி விரட்டி போயிட்டாருன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப், பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதையும் ரெண்டு ரன்னாக மாற்றிட்டாங்க.
பட் இங்க அகைன் ஒரு ரெண்டு ரன்கள் கிடைக்குது ஸ்கொயர் லெக் ரீஜியன்ல.
பேக் டு பேக் ரெண்டு டாட் ரெண்டு டூ. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நம்ம எயிட் டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு.
வெல் டிஃபெண்ட், ஒருக்கான சான்சஸ்.
குயிக்கராக ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் நம்ம ரெய் உடம்புல பட்டிருக்கு. குயிக்கராக இதையும் ஒரு ரன் மாற்ற ட்ரை பண்ணுவாங்க. ஒரு ரன் ஓட்டாங்க.
ஒரு
Next one Vimal to Parthi. நம்ம ரெய் அடிச்சிருக்காரு. அந்த டீம்மேட்ஸ் இருந்த பக்கம் ஆறா கேட்சான்னு பார்த்தா அந்த ஃபீல்டர் கையில் பட்டு சிக்ஸ் போயிருக்கு.
அடே அப்பா, சிக்குமா? சிக்கல. கேட்சுக்கான வாய்ப்பு. என்னங்க ஃபீல்டிங்ல அட்ட
ஸோ நான் அஞ்சு ஓவருக்கு அறுபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க.
பிப்டி தௌசண்ட் டோர்னமெண்ட், ஐம்பதாயிரம் டோர்னமெண்ட், முதல் பிரைஸ் வெல்லக்கூடிய டீம் கொஞ்ச நேரத்தை தெரிய வரும்.
ரிமினி இருக்க அஞ்சு ஓவருக்கு பதினாறு அடிக்கணும். ஆறாவது ஓவர் பட கோபி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு டாட் பால்.
விட்டு தட்டு கட்டு கேப்ல போய் கொண்டிருக்குது.
செகண்ட் பாலில் அங்கே எட்ஜஸ் வாங்கி போயிருக்கு. கண்டிப்பாக பவுண்டரி போகும்.
இன்னைக்கு தொட்டதெல்லாம் தங்கம்.
ரகு பேட்லேருந்து ரெண்டு சிக்ஸை தொடர்ந்து ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு.
ரகு கிராண்ட் ஃபினாலே ஒரு மூவ் சப்போர்ட் பண்ணி
செகண்ட் ஒன் இந்த மாதிரி சுவிட்சுக்கு திரும்பி ஆடி இருக்காரு.
ரிவர்ஸ் ஸ்வீப்,
அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. இதுவும் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா எஸ்ஸா இல்லை, பால் டிவேட் ஆகி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ரிவர்ஸ் ஸ்வீப். அந்த
பவுண்டரி போகலை, ஒரு ரன் தான் ஓடி இருக்காங்க.
ரெண்டாயிரம் ரனுக்கான சான்சஸா? ஒரு சிங்கிள் தான்.
அவளோட ஃபோர்த் ஒன் டிஃபென்ஸ் மேட்ச் எடுத்து போயிருக்காரு. குயிக்கராக ஒரு ரனுக்கான ட்ரை.
வெல் டிஃபெண்ட், ரன் சான்சஸ்.
டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா கிடையாது. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
அடிச்சிருந்த காலியா இருக்குங்க.
பேக்கப் ஃபீல்டர் விட்டுருந்தா பவுண்டரியாக இருந்திருக்கும்.
குயிக்கான ஒரு சிங்கிள்ங்க இந்த ஒரு பால்ல.
குயிக்கராக ஓட்டாரு ரகு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை. அங்கே ஃபீல்டர் கையில் போகும்னு நினைக்கிறேன்.
பாட்டம் எட்ஜஸ், கேட்சுக்கான வாய்ப்பு.
நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
எஸ், பிரேக் த்ரூ நடக்குது.
ஸோ ரகு இறங்கி விட்டதுக்கு ஒரு குட்டி கேமி ஆடி கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.
ரெண்டாவது விக்கெட் இழக்கிறாங்க.
ரெண்டு சிக்ஸ் ஒரு பவுண்டரின்னு.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பாரதி மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
அகைன் ஒரு நியூ பேட்ஸ்மேன் ஸ்டார் வந்திருக்காங்க.
கவர்ஸில் ஒரு பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. உள்ளே வந்த நாலு பேட்ஸ்மேனுமே பவுண்டரியை பதிவு பண்ணிட்டாங்க.
வந்து முதல் பந்தே ஒரு பவுண்டரியை பதிவு செய்கிறார். பெற்றால் அமர்க்களமான வெற்றியை வடசேரிப்பட்டி தட்டி செல்லும்.
ஆறு ஓவருக்கு எழுபத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க ஓவருக்கு ஆறு ரன் தான் அடிக்கணும். ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம்.
தடுத்தால் அம்மாச்சத்திரம் ஒரு கேப்டனாக வலம் வருகிறார் பார்த்திபன் அவர்கள்.
ஆறு ஓவருக்கு எழுபத்தி எட்டு ரன் அடிச்சிருந்தாங்க. ஏழாவது ஓவர் போட வாசு ஃபர்ஸ்ட் பால் ஒரு வைடு போயிருக்கு. Five more to win. First ball இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே கேட்ச ஆறான்னு பார்த்தா ஆறு தாண்டி போயிருக்கு.
மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்.
இந்த மேட்ச்லையும் வித் அவுட் விக்கெட் லாஸ் பார்த்தி இனேடேவில் மூணு மேட்சுமே விக்கெட் கொடுக்காம not out batsman ஆடி இருக்காரு.
ஒரு மாற்று குறையாத மன்னவன் என்று பார்த்திபனை உலகம் போற்றி புகழ வேண்டும்.
டோர்னமெண்டோட மச் டிசர்வ் வின் வடசேரிப்பட்டி இந்த டோர்னமெண்டோட சாம்பியன் ஆயிருக்காங்க.
அந்த அளவிற்கு ஒரு ஆக சிறந்த ஒரு ஆளுமை மிக்க ஒரு அட்டகாசம் மிக்க ஒரு மட்டையாளராக Parthiban திகழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஸோ மூணு மேட்ச்லையுமே not out batsman ஆடி இருக்காரு பார்த்தி. ஒரு memorable day of the match அப்படின்னே இருக்கும் பார்த்திக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
எட்டு விக்கெட் வித்தியாசத்துல அமேசிங்கான ஒரு ஐம்பதாயிரம் அம்மா சத்திரத்துடைய ஒரு ஊர் டோர்னமெண்ட்டை வின் பண்றாங்க வடச்சேரிப்பட்டி வெயிட் அணியினர்.
ஸோ ஹார்ட்லக் ஃப்ரம் அம்மா சத்திரம் நிறைய டோர்னமெண்ட்டில் சாம்பியன் இருந்தாலும் இன்னே டேவில் அவங்க மேட்ச் வின் பண்ண முடியல.
Welcome on the stage.
ஹார்ட்லக்.
Presentation நேரம்.